சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடஹர விநாயகர் அகவல். நக்கீரதேவர் அருளிச்செய்த விநாயகர் திருவகவல். சீர்தரு மூல செழுஞ்சுடர் விளக்கே கார்நிறமேனி கற்பகக் களிறே அல்லல் வினையை அறுத்திடு ஞான வல்லபை தன்னை மருவிய மார்பா பொங்கரவணிந்த புண்ணிய மூர்த்தி சங்கரன் அருளிய சத்குரு விநாயகா ஏழை அடியேன் இருவிழி காண வேழ முகமும் வெண்பிறை கோடும் பெருகிய செவியும் பேழை வயிறும் திருவள நுதலில் திருநீற்றழகும் சிறுத்த கண்ணும் சீதள பார்வையும் நறுந்திகழ் நாசியும் நான் மலர் பாதமும் நவமணி மகுட நன்மலர் முடியும் கவச்ச குண்டல காந்தியும் விளங்க சிந்துர திலக சந்தன பொட்டும் ஐந்து கரத்தின் அழகும் வீற்றிருக்க பாச வினையை பறித்திடும் அங்குச பாச தொழியும் பன்மணி மார்பும் பொன்னாபரணமும் பொருந்து முன்னூலும் மின்னாமெனவே விளங்கு பட்டழகும் உந்தி சுழியும் உரோமத்தழகும் தொந்தி வயிறும் துதிக்கையும் தோன்ற வேதனுமாலும் விமலனுமறியா பாத சலங்கை பல தொனியார்ப்ப தண்டை சிலம்பும் தங்க கொலுசும் எண்டிசை மண்டலமெங்கு முழங்க தொகுது துந்துமி தொந்தோமெனவே தகுகுதிந்திமி தாள முழங்க ஆடிய பாத மண்டர்கள் போற்ற நாடி மெய்யடியார் நாளும் துதிக்க கருணை புரிந்து காட்சி தந்தருள இருளை கடிந்து எங்கும் நிறைய பொங்கு பேரொளியாய் பொன்மலை போல திங்கள் முடியான்றிரு உளமகிழ வந்த வாரண வடிவையும் காட்டி சிந்தை தளர்ந்த சீரடியார்க்கு இகபர சாதனமிரண்டும் உதவி அகவினை துன்பம் அகந்தை அறுத்து மூலாதார முச்சுடர் காட்டி வாலாம்பிகை தன் வடிவையும் காட்டி மாணிக்கமேனி மலர்பதம் காட்டி பேணி பணிய பீஜாட்சரமும் ஓமென்றுதித்த ஓம்கார துள்ளி ஆமென்றெழுந்த அக்ஷர வடிவும் இடைப்பிங்கலைகள் இரண்டின் நடுவே கடைமுனை சுழிமுனை கபாலமும் குறித்து மண்டல மூன்றும் வாய்வோர் பத்தும் குண்டலி அசைவிலி கூறிய நாடியும் பூதமும் பொறியும் புகழ்குண மூன்றும் வாதனை செய்யும் அறிவையும் காட்டி ஆராதார அங்குச நிலையை பேராகி நின்ற பெருமையும் காட்டி பஞ்சமூர்த்திகள் பாகத்தமர்ந்த பஞ்ச சக்திகளின் பாதமும் காட்டி நவ்விடமெளவும் நடுவனை வீட்டில் அவ்வுமாக்கினை அநாதி சதாசிவம் மைவிழிஞான மனோன்மணி பாதமும் நைவினை நணுகாநாத கீதமும் கண்டு வணங்க கண்ணை திறந்து விண்டலமான வெளியையும் காட்டி ஐம்பத்தோரெழுத்தக்ஷர நிலையை இன்ப சக்கர விதிதனை காட்டி புருவ நடுவனை பொற்கம பாசனன் திருவிளையாடலின் திருவடி காட்டி நாதமும் விந்தும் நடுநிலை காட்டி போத நிறைந்த பூரணம் காட்டி உச்சி வெளிதனில் உள்ளொளி காட்டி வஜ்ஜிரம் பச்சை மரகத முத்தும் பவள் நிறைந்த பளிங்கொளி காட்டி சிவ கைலாச சேர்வையும் காட்டி சத்தம் பிறந்த தலத்தையும் காட்டி தத்துவம் 96ஐயும் நீக்கி கருவி கரண களங்கம் மறுத்து மருவிய பிறவி மாயையை உம்பர்கள் ரிஷிகள் ஒருவரும் காணா அம்பர வெளியின் அருளையும் காட்டி சக்தி பராபரை சதானந்தி நிராமய நித்திய ரூபி நிலைமையும் காட்டி அடியவர் ஞானம் அமிர்தமாயுண்ணும் வடிவை அறியும் வழிதனை காட்டி நாசி நுனியில் நடக்கும் கலைகள் வாசி வாவென்று வாங்கி பிடித்து நின்மல வடிவாய் நிறுவித்த புறம் விண்மயமான விதத்தையும் காட்டி தராதல முழுதும் தானாய் நிறைந்த பராபரவெளியை பணிந்திட காட்டி என்னுடலாவி இடம் பொருளியாவும் தன்னுடை வசமாந்தவநிலை காட்டி நானெனுமானவம் நாசமதாக தானென வந்து தயக்கம் தீர ஆன குருவா ஆட்கொண்டருளி மோன ஞான முழுதுமளித்து திருப்பரிபூரண சிவத்தை காண நற்சிவ நிஷ்கல நாட்டமும் தந்து குருவும் சீடனும் கூடி கலந்து இருவரும் ஒரு தனி இடத்தினில் சேர்ந்து தானந்தமாகித் தற்பர வெளியில் ஆனந்த போத அறிவை கலந்து புவன தொழிலை பொய்யென்றுணர்ந்து மௌன முத்திரையை மனத்தினில் இருத்தி பெண்டு பிள்ளை பண்டு பதார்த்தங் கண்டது மாயை கனவென காட்டி பாச பந்த பவ கடல் நீக்கி ஈசனினை அடி இருத்தி மனத்தே. நீயே நானாய் நானே நீயாய் காயா புரியை கனவென உணர்ந்து எல்லா முன் செயலென்றே உணர நல்லாய் உன்னருள் நாட்டம் தருவாய். காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே போற்றி. நித்திய பூஜை நைவேத்தியமும் பக்தியாய் கொடுத்தேன் பரமனே போற்றி. ஏத்தி அனுதினம் எளியேன் பணிய கூற்றினை உதைத்த குளிர்பதம் தந்து ஆசுமதுர வமிர்தம் அளித்து பேசு ஞான பேரென கருளி. மனத்தில் நினைத்த மதுர வாச்சகம் நினைவினும் கனவிலும் நேசம் பொருந்தி அருணகிரியார் அவ்வை போல கருத்து மிகுந்து கவிமழை பொழிய வாக்கு கெட்டா வாழ்வை அளித்து நோக்கருஞான நோக்குமளித்து இல்லற வாழ்வை இடையூறகற்றி புல்லரிடத்திற் புகுந்துழலாமல் ஏற்ப திகழ்ச்சி என்பதகற்றி காப்பதுனக்கு கடன் கண்டாயே. நல்வினை தீவினை நாடி வருகினும் செல்வினை எல்லாம் செயலுனதாமால் தந்தையும் நீயே தாயும் நீயே எந்தையும் நீயே ஈசனும் நீயே போத ஞான பொருளும் நீயே நாதமும் நீயே நான்மறை நீயே அரியும் நீயே அயனும் நீயே திரிபுரதகனன் செய்தவன் நீயே சக்தியும் நீயே சதாசிவம் நீயே புத்தியும் நீயே புராந்தகன் நீயே பக்தியும் நீயே பந்தமும் நீயே முத்தியும் நீயே மோக்ஷமும் நீயே ஏகமும் நீயே என்னுயிர் நீயே தேகமும் நீயே தேவனும் நீயே. உன்னருளன்றி உயிர் துணை காணேன் பின்னொரு தெய்வம் பேசவும் அறியேன். வேதனை கொடுத்த மெய்யிது தன்னில் வாத பித்தம் வருத்திடு சிலேத்துமம் மூன்று நாடியும் முக்குணமாகி தோன்றும் வினையின் துன்பம் மறுத்து 4448 மேலாம் வினையை மெலியக் களைந்து அஞ்சா நிலைமை அருளிய நித்தன் பஞ்சாட்சர நிலை பாலித்தெனக்கு செல்வமும் கல்வியும் சீரும் பெருக நல்வரமே தரும் நான்மறை விநாயகா. சத்திய வாக்கு சத்தாய் உதவி புத்திரனே தரும் புண்ணிய முதலே வெண்ணீரணியும் விமலன் புதல்வா பெண்ணாமுமையாள் பெற்றிடும் தேவே. அரிதிருமருகா ஆறுமுகன் துணைவா கரிமுகவாரண கணபதி சரணம். குருவே சரணம் குணமே சரணம் பெருவயிற்றோனே பொற்றாள் சரணம். கண்ணே மணியே கதியே சரணம் விண்ணே ஒளியே வேந்தே சரணம். மானதவாவி மலர்த்தட தருகில் தானத்தில் வாழும் தற்பரா சரணம். உச்சி புருவ துதி துள கழிக்கும் சச்சிதானந்த சத்குரு சரணம். விக்கின விநாயகா தேவே ஓம் ஹர ஹர ஷண்முக பவனே ஓம். விக்கின விநாயகா தேவே ஓம் ஹர ஹர ஷண்முக பவனே ஓம். சிவ சிவ மகாதேவ சம்போ ஓம் ஹர ஹர மகாதேவ சம்போ ஓம். விக்கின விநாயகா தேவே ஓம் ஹர ஹர ஷண்முக பவனே ஓம். சிவ சிவ மகாதேவ சம்போ ஓம் ஹர ஹர மகாதேவ சம்போ ஓம்.